திங்கட்கிழமை அன்று சிவனுக்குரிய இந்த மந்திரத்தை, இது ஒரு அபூர்வமான மந்திரம்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளுக்கு திருஞான சம்பந்தர் வழங்கியது. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன், கடல் தனில் அமிதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமா ரீமதன்றமக்கில்லையேல் அதுவே உனக்கு தென்னருள் ஆவடு துறையரணே அப்படிங்கிற இந்த இடரினும் தளரினும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடலை திங்கட்கிழமை தோறும் சிவனை நினைத்து ஒரு முறை காலை மாலை இருவேளையும் பாராயணம் பண்ணுங்கள். எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனும் உடனடியாக தீரும்.